Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான வெஜிடபிள் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டுங்களெல்லாம் வந்து வெஜிடபிள் ரைஸ் வந்து நிறையவே வந்து போடுவாங்க. ஆனால் அந்த டேஸ்ட் வந்து வீட்டில் வந்து கிடைக்காதுங்க. அதே டேஸ்ட்ல எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து உங்க வீட்டில் வந்து என்னென்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறிங்கெல்லாம் எடுத்துக்குங்க. எப்பவுமே வந்து நிறைய காய்கறிகள் ஒன்றா சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியான வெஜிடபிள் ரைஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ எங்க வீட்டிலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பீன்ஸ் வந்து இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 கேரட் வந்து இது போல வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. காலிஃப்ளவர் வந்து இது வந்து விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க. எல்லா காய்கறியும் நான் சேர்க்கணுன்றதுனால காலிஃப்ளவர் வந்து நான் சேர்த்துருக்கேன். க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். சௌ சௌ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, நூக்கல் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இதுதான் வந்து நான் காய்கறிகள்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறது. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா 3 பெரிய சைஸு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து 1 kg அளவுக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து அளவு சொல்லிட்டு இருக்கேங்க. அதுக்கு தகுந்தாற் போல எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூட நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 2 பெரிய சைஸு, ரொம்ப பெரிய சைஸ், அதாவது மீடியம் சைஸ்ன்னா நீங்க 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் 2 பெரிய சைஸ்ன்றதுனால 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. பெரிய டீஸ்பூன்றதுனால, சின்ன டீஸ்பூன்னா நீங்க 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக 3 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அன்னாச்சி மொக்கு, 4 ஏலக்காய், 2 மராத்தி மொக்கு, 2 பிரியாணி இலை, ஒரு பட்டை, 4 கிராம்பு. இதுதாங்க நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்க பொருட்கள். இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு குக்கர்ல தாங்க செய்ய போறோம். குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டு குக்கர் நல்லா வந்து சூடுபடுத்திக்குங்க. 2 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம காய்கறிகள் எல்லாம் வந்து வதக்கி தான் நம்ம எடுக்க போறோம். 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். காய்கறிகளோட நான் வந்து பச்சை பட்டாணி வந்து பாருங்க கிளீன் பண்ணிட்டு நான் இது போல நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட வந்து காஞ்ச பட்டாணியா இருந்ததா நைட்டு வந்து ஊற போட்டுட்டு நீங்க செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் பச்சை பட்டாணி வந்து எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. நான் வந்து ப்ராப்பரா வந்து கல்யாண வீட்டுல எப்படி செய்வாங்களோ அதே போல செய்யணுன்றதுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஆயில் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, 4 கிராம்பு, 2 மராத்தி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, 4 ஏலக்காய், நம்ம எடுத்து வச்சிருக்க சோம்பு. சோம்பு வந்து நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்குங்க, அது வந்து கண்டிப்பா சேர்த்தாகணும், அப்பதான் வந்து வாசமா நல்லா இருக்கும். 2 பிரியாணி இலை, ஃபிளேவருக்காக பச்சை மிளகாய். பாருங்க, இது வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு வந்து ஒரு 80% நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்பதான் டேஸ்ட் வந்து கூடுதலா கிடைக்கும். ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல சேர்க்க வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க சேர்த்துட்டீங்கன்னா கீழே வந்து அடிப்பிடிக்கும். நல்லா இது போல வந்து வதக்கி விட்டுங்க. இந்த பச்சை வாடெல்லாம் போட்டோம், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க, டேஸ்ட் வந்து கூடுதலா கிடைக்கும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்பதான் கலர்ஃபுல்லான வெஜிடேபிள் வந்து நமக்கு கிடைக்கும். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நான் வந்து மொத்தமா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க காய்கறிகள் மொத்தமாவே சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதுலயே வந்து நம்ம கிளறி கிளறி கொடுத்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ மொத்தமா சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்துட்டு நீங்க சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம பச்சை பட்டாணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து நம்ம ஒரு 100 கிராம் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து இதுலயே வந்து காய் நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்க, நல்லா வந்து காய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த கப்பால தான் அரிசி அளந்து எடுத்துக்கிட்டேன். அதனால வந்து 1.75 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் யூஸ் பண்ற அரிசி தாங்க எடுத்துக்கிறேன். நீங்க பாஸ்மதி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். இப்ப இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம அரிசி வந்து வடிகட்டி வச்சிருக்கேன். அதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். நீங்க சப்போஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 1க்கு 1.5 கணக்குல வந்து எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இது வந்து நான் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கிறதுனால நான் 1.75 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்ப நம்ம ஊற வைக்கிற டைமை பொறுத்து நீங்க தண்ணியோட அளவை வந்து மாத்திக்குங்க. சப்போஸ் வந்து நீங்க அரை மணி நேரத்துக்கு மேல வந்து அரிசி ஊற போட்டீங்கன்னா 1.75 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க 1க்கு 2ன்ற கணக்குலயே வந்து தண்ணி எடுத்துக்கோங்க சாப்பாட்டு அரிசிக்கு. இப்ப செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்குன்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு விசில் வந்த பிறகு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு என்னுடைய குக்கர் வந்து ஒரு விசில்லே வந்து நல்லா வெந்து வந்துடும். உங்க குக்கரோட விசில பொறுத்து நீங்க மாத்திக்கோங்க. வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, 2 விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டீம் எல்லாம் கூட ரிலீஃப் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ரொம்பவே சூப்பரா நம்ம வெஜிடபிள் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை நல்லா வந்து இது போல கிளறி கொடுத்துக்குங்க. ஒன்னோடு ஒன்று ஒட்டாம எவ்வளவு பர்ஃபெக்டா வந்திருக்குன்ட்டு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நான் சொன்ன மெத்தடோட நீங்க செய்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான வெஜிடபிள் ரைஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பசங்க வந்து தனிப்பட்ட முறையில வந்து காய்கறி நீங்க கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இது போல வெஜிடபிள் ரைஸை வந்து நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்க, சூப்பராக நம்ம வெஜிடபிள் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே அருமையான இந்த வெஜிடபிள் ரைஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. பெல்லைக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.